அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தமிழகத்திலே தனித்து விளங்கக்கூடிய ஏகத்துவ அமைப்பான NTF நான்காவது மாநில செயற்குழுவில் நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம்.
வருதா? ஐயோ, ஒரே பட்டனாக இருக்கும். யாரை பண்ணி இருக்கா? லைன் வருது.
நீங்கள் அனைவரும் அறிந்ததைப் போல கடந்த வருடம் நவம்பர் மாத இறுதியில் இந்த புதிய நிர்வாகம், மாநில நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதற்கு பிறகான ஏறத்தாழ அந்த 6 மாதங்களுக்கான செயல்பாட்டு அறிக்கையை இப்போது உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய விளக்கம் என்னவென்றால், இதற்கு பிறகு பேசக்கூடிய நமது நிறுவன தலைவர் அவர்கள் நமது பேரவைகள் செயல்படுத்த வேண்டிய பல செயல் திட்டங்களை அறிவிக்க இருக்கின்றார்கள். அந்த செயல் திட்டங்களை வீரியமாக தீவிரமாக செயல்படுத்துவதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு தேவை.
வந்துட்டு இருந்துச்சு, ஆனால் வரமாட்டேங்குது.
உங்கள் அனைவரையும் ஒரு ஒருங்கிணைப்பில் கொண்டு வருவதற்கு நமது மண்டல பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ள மாநில நிர்வாகிகள் உங்களோடு நெருங்கிய தொடர்பில் இருப்பார்கள்.
பவர் எல்லாம் கரெக்டாக தான் வருது.
அவர்களை பற்றி நீங்கள் ஏற்கனவே அறிந்திருந்தாலும் மீண்டும் ஒரு முறை எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த மாநில நிர்வாகி பொறுப்பாளராக இருக்கிறார் என்பதை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்திற்கு அப்புறம் நாங்கள் அந்த செயல்பாட்டு அறிக்கையை இன்ஷா அல்லாஹ் உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறோம். முதலாவதாக சகோதரர் அதிரை தாஜுதீன் அவர்கள், மாநில துணைத் தலைவர். அவருடைய தொடர்பு எண் 6381664744. அந்த டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியுது. யாராவது தேவைப்படுறவங்க அந்த நம்பர் தேவைப்பட்டா குறிச்சுக்கோங்க. சகோதரர் அதிரை தாஜுதீன் மாநில துணைத் தலைவர் அவர்களுடைய தொடர்பு எண் 6381664744. அவருடைய பொறுப்பில் உள்ள மாவட்டங்கள் தஞ்சை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் கரூர். அடுத்ததாக சகோதரர் பொறையார் அலி அகமது அவர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர். அவருடைய தொடர்பு எண் 9600628541.
இது ஏறுது. இப்போ ஏன் இது மட்டும் ஏறக்கூடாது?
அவர் பொறுப்பாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், பாண்டிச்சேரி, அரியலூர், திருச்சி, பெரம்பலூர், விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி.
சரி, ஆஃப் போட்டு.
அடுத்ததாக சகோதரர் கோவை அப்துல்லா பாஷா அவர்கள், மாநில செயலாளர்.
வேறு எதுவும் பின் இருக்குமா? ம்,
அவருடைய தொடர்பு எண்
இதுலேருந்து போகிறதுக்கு வேறு பின் இருக்கா?
9894316676. அவர் பொறுப்பாக உள்ள மாவட்டங்கள் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, சேலம், நாமக்கல், தருமபுரி மற்றும் ஷிமோகா.
ஒயர் கொஞ்சம் இழுத்து தரீங்களா? இழுத்து ஒயர் வரல, இழுத்து மட்டும் தரீங்களா?
அடுத்ததாக சகோதரர் வேலூர் நிஜாம் அவர்கள், மாநில செயலாளர். அவருடைய தொடர்பு எண் 9994041412. அவர் பொறுப்பாக உள்ள மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி. அடுத்ததாக சகோதரர் ஷானவாஸ், மாநில செயலாளர் அவர்கள். அவருடைய தொடர்பு எண் 9962514666. அவர் பொறுப்பாக உள்ள மாவட்டங்கள் சென்னை மற்றும் திருவள்ளூர். அடுத்ததாக சகோதரர் சேப்பாக்கம் அன்சாரி, மாநில பொருளாளர் அவர்கள். அவருடைய தொடர்பு எண் 9003221162. அவர் பொறுப்பாக உள்ள மாவட்டங்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். அடுத்ததாக சகோதரர் குமரி தக்கலை அபுல் ஹசன் அவர்கள், மாநில செயலாளர். அவருடைய தொடர்பு எண் 9486550276. அவர் பொறுப்பாக உள்ள மாவட்டங்கள் குமரி மற்றும் கேரள பகுதி. அடுத்ததாக சகோதரர் யாசிர் அரபாத் இம்தாதி, மாநில செயலாளர். தொடர்பு எண் 6380921142. அவர் பொறுப்பாக உள்ள மாவட்டங்கள் கடலூர், தேனி மற்றும் திண்டுக்கல். அடுத்ததாக சகோதரர் கடையநல்லூர் சதாம் ஹுசேன் அவர்கள், மாநில செயலாளர். தொடர்பு எண் 9566347318. அவர் பொறுப்பாக உள்ள மாவட்டங்கள் தென்காசி மற்றும் திருநெல்வேலி. இந்த மண்டல பொறுப்பாளர்கள் மூலமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக நமது நிறுவன தலைவர்கள் அறிவிக்க உள்ள செயல் திட்டங்களை ஒற்றுமையாக மார்க்க பற்றோடு உள்ள தூய்மையோடு தீவிரமாக அனைவரும் செயல்படுத்துவோம் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக செயல்பாட்டு அறிக்கை. கடந்த 6 மாத கால செயல்பாட்டு அறிக்கையில் முதலாவதாக மாநிலம் தழுவிய அளவில் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த அறிக்கையை தயார் செய்துள்ளோம். இதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பல பேரவைகள் நீங்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை போதுமான அளவுக்கு தலைமைக்கு தெரிவிப்பதில்லை என்று ஊடக பொறுப்பாளர் துணை பொதுச் செயலாளர் அலி அகமது அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த குறைபாட்டை இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் சரி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனையோ நிகழ்ச்சி நடத்துறீங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை செலவழித்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல நிகழ்ச்சிகளை நடத்துறீங்க. அதுல குறிப்பிட்ட சில நிகழ்ச்சிகள் சில ஊர்கள் இருந்து மட்டும் தொடர்ந்து மீடியாவுக்கு வருது, NTF மீடியாவுக்கு. பல நிகழ்ச்சிகளை நீங்க வந்து தவிர்த்துறீங்க. நீங்க அத்தனையுமே ஆவணப்படுத்தி தலைமைக்கு தெரிவிச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அனைத்தையுமே வருங்கால நாட்களிலே சமர்ப்பிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலே அதை ஒருங்கிணைத்து மொத்தமாக நம்ம சமர்ப்பிக்கும் போது நம்மளுடைய பணியினுடைய வீரியம் நமக்கே தெரியும். இப்ப நம்ம என்ன நடக்கிறோம்னா, இது நம்ம ஊர்ல சின்ன ஊர்ல நடக்கிற ப்ரோக்ராம், சின்ன ப்ரோக்ராம், இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த மாதிரி சிறுசா ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் அல்லாஹ்வுடைய கிருபையினால மக்கள்கிட்ட சென்று அடைஞ்சு பல பேருக்கு அது ஊக்கம் கொடுத்து அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக ஒரு பெரிய ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எந்த ஒரு சிறிய நிகழ்ச்சியா இருந்தாலும் அதை தலைமைக்கு தொடர்ந்து தெரிவித்துக் கொடுங்க. யாசிர் அரபாத் இம்தாதி அவருடைய தொடர்பு இன்னொரு இடத்துல சொல்ற குறிச்சுங்க, 6380921148. சரி, அடுத்ததாக நம்ம மாநில தழுவிய அளவில் நடந்த நிகழ்ச்சிகளுடைய தொகுப்பு. தெருமுனை பிரச்சாரம் 32. நான் ஏற்கனவே சொன்னது போல 32 32 இல்லை, எங்களுக்கு வந்த தகவல் 32. ஆனா இது இல்லாம எத்தனை இடங்கள் நடத்திருக்கிறீங்க, அது போதுமான தகவல் எங்களுக்கு வந்து சேரல. இன்ஷா அல்லாஹ் வருங்காலங்களில் முழுமையா தகவல் தெரிவிச்சுங்க. தெருமுனை பிரச்சாரம் 32, தெருமுனை கூட்டம் 6, பெண்கள் பயான் 80, உள்ளரங்கு பயான் 42, திருக்குர்ஆன் அன்பளிப்பு 45, பேச்சாளர் பயிற்சி முகாம் 13 இடங்களில் நடைபெற்றிருக்கிறது. தர்பியா 4 இடங்களில் நடைபெற்றிருக்கிறது. புதிய பள்ளிவாசல் திறப்பு ஒரு இடத்தில் நடைபெற்றிருக்கிறது. புதிய மக்தப் மதரசா 8 இடங்களில் அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மக்தப் மதரசா ஆண்டு விழா மற்றும் மக்தபில் பயின்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா 11 பேரவையில் நடத்தப்பட்டிருக்கிறது. நமது தலைமையின் வழிகாட்டுதலின் கீழ் நடக்கக்கூடிய ஆலிமாக்களுக்கான மதரசாக்களில் 3 மதரசாக்களில் பட்டமளிப்பு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. 3 சமுதாயத்திற்கு தேவையான தலைப்புகளில் துண்டு பிரசுர விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. கோடைகால பயிற்சியும் அந்த மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சியும் 8 இடங்களில் அல்லாஹ்வுடைய கிருபையினால் சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு பேரவையின் சார்பாக கத்னா முகாம், இலவசமான கத்னா முகாம் நடத்தப்பட்டிருக்கிறது. பிற மத தாவா 10 இடங்களில் நடத்தப்பட்டிருக்கிறது. இது போக தலைமையின் சார்பாக நேரடியாக கிட்டத்தட்ட அல்லாஹ்வுடைய கிருபையினால் 4,40,000 ரூபாய் ஃபித்ரா விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. 10,95,000 ரூபாய்க்கு மேலாக பல சகோதரர்களுக்கு மருத்துவ உதவி, வாழ்வாதார உதவி போன்ற தேவைகளை ஜக்காத் மூலம் விநியோகம் செய்திருக்கிறோம். அதுபோக ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையை மாதந்தோறும் இல்லம் தேடி கல்வி உதவித்தொகை என்ற பெயரில் நடைமுறைப்படுத்தி வருகிறோம். அந்த வகையிலே 4,93,000 ரூபாய் இந்த 6 மாத காலத்தில் செலவிடப்பட்டிருக்கிறது. ரமலான் மாதத்திலே நீங்கள் அறிந்தது போல நமது நிறுவன தலைவர் அவர்கள் இஸ்லாத்தின் பார்வையில் உணவு, உடை, இருப்பிடம் என்ற தலைப்பிலே உரையாற்றி அது பொதுமக்களிடத்திலே நல்ல ஒரு சிறந்த வரவேற்பை பெற்றதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இது போக வழக்கமான வாராந்திர நேரலை, சமகால நிகழ்ச்சிகள், மார்க்க கேள்வி பதில்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த கல்வியாண்டு தொடக்கத்திற்கு முன்பாக மாணவர்களுக்கு பிரயோஜனமான வகையில் 2 நிகழ்ச்சிகளை நடத்தி முடித்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால கடந்த மே மாதம் 20ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை மாணவர்களை, ஆர்வமுள்ள மாணவர்களை, பேச்சு பயிற்சிக்கு ஆர்வமுள்ள மாணவர்களை கிளைகள் மூலமாக நாங்கள் தேர்ந்தெடுத்து அதிலே 19 மாணவர்கள் நமது தலைமையிலே வந்து தங்கியிருந்து அவர்களுக்கான உணவு, இருப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தோம். அவர்கள் நமது தலைமையிலேயே தங்கி இருந்து பேச்சாளர் பயிற்சி முகாமிலே சிறப்பான முறையிலே நமது ஆளுங்கள் மூலமாக, பேச்சாளர் மூலமாக பயிற்சி பெற்றார்கள். அனைத்து மாணவர்களுக்கும் பயிற்சியின் இறுதியிலே சான்றிதழும் இலவசமான தர்ஜுமா குரானும் கொடுத்து அனுப்பி வைக்கப்பட்டது. அடுத்ததாக மே மாதம் இறுதியில் 31ஆம் தேதி மாநில தலைமையில் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. விஸ்டம் அகாடமி என்ற ஒரு நிறுவனம் சகோதரர் சித்திக் எம்டெக் அவர்கள் மூலமாக கல்வி சம்பந்தமான நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். அவருடைய ஒத்துழைப்போடு அந்த நிறுவனத்தை சார்ந்த கல்வி துறை சார்ந்த நிபுணர்களுடைய உதவியோடு நமக்கு 30 மாணவர்கள் நமது மாநில தலைமையகத்திற்கு வந்திருந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அந்த வல்லுநர்கள், நிபுணர்கள் மூலமாக எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தால் வருங்காலத்தில் அவர்களுக்கு சிறப்பான பட்டம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, அதுபோல கல்வி கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கும் போது எந்த மாதிரியான அளவீடுகளை வைத்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற பல வழிகாட்டுதல்கள் சிறப்பாக வழங்கப்பட்டது. அந்த மாணவர்களுக்கு புத்தகம், நோட்டு, கல்வி வழிகாட்டி என்ற ஒரு இலவசமான கையேடு அனைத்தும் வழங்கப்பட்டது. காலை முதல் மதியம் வரை நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் மிக சந்தோஷமாக, திருப்தியாக நம்மளுடைய தலைமையை, இந்த பணியை பாராட்டி சென்றார்கள். இதுபோக மாநிலத்தில் அல்லது தேசிய அளவில் அல்லது சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகளை பொறுத்தளவில் முக்கியமான விஷயங்களை தலைமை கவனத்தில் கொண்டு பத்திரிகை அறிக்கை மூலமாக நமது கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் 25/11/2024 அன்று வரம்பு மீறும் பிஜேபி அரசுகள், அரசியல் சாசனத்தை மதிக்காத நீதிமன்றங்கள், தேசிய thowheed கூட்டமைப்பு கடும் கண்டனம் என்ற தலைப்பிலே கண்டன அறிக்கை வெளியிடப்பட்டது. 9/12/2024 அன்று கலவரத்தை தூண்டும் அநீதிபதி களை எடுக்குமா உச்ச நீதிமன்றம் என்ற தலைப்பில் கடுமையான கண்டனம் தெரிவித்து நமது தலைமையின் சார்பாக அறிக்கை வெளியிடப்பட்டது. 12/12/2024 அன்று வழிபாட்டு தலங்கள் பற்றிய வழக்குகள் மதச்சார்பின்மையை உறுதிப்படுத்திய உச்ச நீதிமன்றம் என்ற தலைப்பிலே அபூர்வமாக கிடைத்த ஒரு சிறந்த தீர்ப்பை வரவேற்று தேசிய thowheed கூட்டமைப்பின் சார்பாக அறிக்கை வெளியிடப்பட்டது. அடுத்ததாக 8/1/2025 அன்று யுஜிசியினுடைய தவறான ஒரு கொள்கை பிரகடனத்தை அடுத்து கல்விக் கொள்கையா காவி கொள்கையா பாசிசத்தில் வீழ்ந்த யுஜிசியின் விரட்டல் அறிவிப்பிற்கு தேசிய thowheed கூட்டமைப்பு கடும் கண்டனம் என்ற தலைப்பிலே விலாவாரியாக அறிக்கை வெளியிடப்பட்டது. அடுத்ததாக 28/1/2025 அன்று ஒருதலை பட்சமாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை முடக்கி நிறைவேற்றப்படும் பாரபட்சமான வக்ஃப் மசோதா மதவெறியின் உச்சத்தில் நிற்கும் ஒன்றிய அரசுக்கு தேசிய thowheed கூட்டமைப்பு கடும் எச்சரிக்கை என்ற பெயரிலே அவசரமாக நிறைவேற்றப்பட்ட அந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை கண்டித்து விலாவாரியாக பொதுமக்களுக்கு புரியும் வகையிலே நமது அறிக்கை வெளியிடப்பட்டது. அடுத்ததாக 18/3/2025 அன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வக்ஃபு நிலத்தை மீட்க போராடிய ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஒருவர் திருநெல்வேலியிலே படுகொலை செய்யப்பட்டார். அதை கண்டித்து அறிக்கை வெளியிடப்பட்டது. 23/4/2025 அன்று காஷ்மீரில் பகல்காமி என்ற இடத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டை கண்டித்து நியாயமான முறையில் பாரபட்சமின்றி நமது தலைமை சார்பாக அறிக்கை வெளியிடப்பட்டது. அடுத்ததாக 4/5/2025 அன்று மதுரை ஆதீனம் என்பவர் நமது சமுதாயத்தின் மீது ஒரு போலியான ஒரு கற்பனையான குற்றச்சாட்டை சுமத்தியதை கண்டித்து நிதானம் இழந்த மதுரை ஆதீனம் மதக்கலவரத்தை தூண்ட செய்தி என்ற தலைப்பிலே ஒரு கண்டன அறிக்கை வெளியிடப்பட்டது. கடைசியாக 14/6/2025 அன்று இஸ்ரேலினுடைய தவறான இன அழிப்பு நடவடிக்கையும் அதற்கு துணை போகக்கூடிய மோடி அரசாங்கத்தை கண்டித்து இன அழிப்பில் இஸ்ரேல் இரக்கமற்று ஆதரவளிக்கும் மோடி அரசு என்ற தலைப்பிலே கண்டன அறிக்கை வெளியிடப்பட்டது. இதுவரை நமது செயல்பாடுகளை உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வருங்காலங்களில் இன்னும் கூடுதலாக நமது பணிகளை வீரியப்படுத்த வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி.